மனிதர்க்கும் இறைக்கும் இணையாளரே, உம்மை பாடுகின்றோம்.
உம்மை போற்றுகின்றோம் இயேசுவே.
உம்மை பாடுகின்றோம் கிறிஸ்துவே.
உம்மை போற்றுகின்றோம் இயேசுவே.
உம்மை பாடுகின்றோம் கிறிஸ்துவே. அரச திருக்கூட்டமே, குருத்துவ குலமே, தூயதோர் இனமே, இறைமக்களே, உன் ஆண்டவர் இயேசுவை புகழ்ந்திடுவோம்.
கன்னியின் மகனே, எம் மீட்பரே,
உம்மை போற்றுகின்றோம். அன்பு கடவுளே, இறை சாயலே, உம்மை பாடுகின்றோம்.
இம்மானுவேலே, எம் ஆண்டவரே,
உம்மை போற்றுகின்றோம். எம்முள் ஒருவரே, சகோதரரே, உம்மை பாடுகின்றோம்.
உம்மை போற்றுகின்றோம் இயேசுவே.
உம்மை பாடுகின்றோம் கிறிஸ்துவே.
உம்மை போற்றுகின்றோம் இயேசுவே.
உம்மை பாடுகின்றோம்.
வாழ்த்தாடுகிறோம்.
பூவாசைகளுக்கு சத்தியத்தை தெரிவிக்கிற நித்திய ஞானமாகிய இயேசுவே, அத்தியந்த தாட்சியங்களை தேவரீரை ஆராதிக்கிறோம். அடியோர்கள் தேவருக்கு துரோகம் செய்ததற்கு காரணமான மனம் பொருந்திய மூடத்தனமுள்ள அறியாமைக்கு பரிகாரமாக தேவரிடத்தில் மிகுந்த ஞான பிரகாசம் பெற்ற ஞானாதிக்கர் என்னும் சம்மனசுகள் தேவரீரை புகழுகிற மேலான தியானத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
16 வரை. சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டும் என்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். இயேசு இதை கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார்.
குழந்தைகள் பிறக்கும் போது வானதூதர்களாக இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் கைகளும் கால்களும் வளர வளர இறக்கைகள் முறிக்கப்படுகின்றன என்கின்றது பிரெஞ்சு பழமொழி. குழந்தைகள் எழுதப்படாத காகிதம். தாய்தான் அழகான ஓவியத்தை வரைய வேண்டும். குழந்தைகள் செதுக்கப்படாத பளிங்குக்கல். தாய்தான் எழில்மிகு சிற்பமாக செதுக்க வேண்டும். குழந்தைகள் ஓர் அருமையான இசைக்கருவி. தாய்தான் ரம்மியமான இசை மீட்ட வேண்டும். குழந்தைகளை ஆண்டவர் பெற்றோருக்கு வழங்குகிறார். அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். எனவேதான் அவர்கள் பெற்றோர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். குழந்தைகள் என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது அவர்களின் குழந்தைத்தனம். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் நாம் குழந்தைகளை ஒரு பொருட்டாக கருதுவதில்லை. அவர்களின் ஆசைகளுக்கும் கருத்துகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை.
அன்றைய யூத சமுதாயத்திலும் இதே நிலைதான் நிலவியது. குழந்தைகளும் பெண்களும் ஓர் உயிரற்ற பொருளை போன்றே கருதப்பட்டனர். இந்த சூழ்நிலையில் நம் இறைமகன் இயேசு குழந்தைகளை அரவணைத்ததுடன் நாமும் குழந்தைகளை போன்று மாற நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஆனால் இன்றைய உலகில் ஒவ்வொரு நாளும் குழந்தைகளுக்கு எதிராக குழந்தை தொழிலாளர்கள், பாலியல் வன்முறை, குழந்தை திருமணம் போன்ற பல்வேறு வன்முறைகள் நடைபெறுவதை நாம் கைகொட்டி பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்னை மரியாளின் விழாவினை சிறப்பிக்கும் இந்த வேளையில் நற்கருணை நாதரை நம் வீதிகளில் ஏந்தி செல்லும் இத்தருணத்தில் அன்னை மரியாள் குழந்தை இயேசுவை அறிவிலும் ஞானத்திலும் வளர்த்ததைப் போல நாமும் நம் குழந்தைகளை வளர்த்தெடுக்கவும், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிராக போராடவும், நாமும் குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக மாறி குழந்தைகளை போன்று பகைமை உணர்வின்றி எல்லோரிடமும் பழகவும், பிறர் குற்றங்களை மன்னித்து மறக்கவும், இறையாட்சியை ஏற்றுக்கொள்ளவும் நற்கருணை நாதரிடம் வரம் வேண்டுவோம்.
ஜெபம். எங்கள் அன்பு நற்கருணை நாதரே, குழந்தைகளாகிய எங்களை நீர் எப்போதும் அரவணைத்து ஆசீர்வதிப்பதற்கு நன்றி. உமது நிபந்தனையற்ற அன்பை எங்கள் வாழ்வில் எந்நேரமும் சுவைத்து உணர நீர் தந்த எங்கள் அன்பு பெற்றோருக்காக உமக்கு நன்றி. எங்கள் பெற்றோரையும் எங்கள் வளர்ச்சியில் பங்கெடுக்கும் அனைவரையும் ஆசீர்வதியும். நாங்கள் கொண்டிருக்கும் இந்த குழந்தை உள்ளம் எங்கள் வாழ்வில் எப்போதும் தொடரவும், எங்கள் குழந்தை பருவத்தை முழுமையாக அனுபவிக்கவும், நீர் உம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தது போன்று நாங்களும் எங்கள் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து உமது பிள்ளைகளாக வாழவும் வரம் தாரும். ஆமென்.
பகுதியை தொடர்வோம். அனைவரும்
நற்கருணைநாதரை நோக்கி திரும்பி நிற்போம்.
பரிசுத்த சிநேகத்தின் தேவரே, மனமாயின் நற்கருணையில் வீற்றிருக்கிற திவ்ய இயேசுவே, என் முழு மனநேசத்துடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். பாவிகள் தேவருடைய பலிபீட சன்னிதானத்தில் முதலாய் நினைக்க துணிகிற சகல அசுத்தமான நினைவுகளுக்கும் வெட்கத்துக்குரிய தீய ஆசைகளுக்கும் பரிகாரமாக நாதவிருத்தருடைய ஆசை பற்றுதலையும் அவர்கள் தேவரீரை சிநேகிக்கிற அத்தியந்த நேசத்தையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4 இறைவார்த்தை 12 மற்றும் அதிகாரம் 5 இறைவார்த்தை 1 மற்றும் 2. நீ இளைஞனாய் இருப்பதால் யாரும் உன்னை தாழ்வாக கருதாதிருக்கட்டும். பேச்சு, நடத்தை, அன்பு, நம்பிக்கை, தூய்மை ஆகியவற்றில் நீ நம்பிக்கையாளர்களுக்கு முன்மாதிரியாய் விளங்கு. முதியோரிடம் கடுமையாயிராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி. இளைஞர்களை தம்பிகளாகவும் வயது முதிர்ந்த பெண்களை அன்னையராகவும் இளம் பெண்களை தூய்மை நிறைந்த மனத்தோடு தங்கையராகவும் கருதி அறிவுரை கூறு. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
துள்ளும் துள்ளி குதிக்கும், ஆடும் ஆடி பாடி மகிழும், கூடி வரும் கூத்தாடும் கும்மாளமிடும், தடுமாற வைக்கும், தடமாறி போக தூண்டும், புது தடங்களை பதிக்கும், தன்னை உருவாக்கும், பிறருக்கு உரு கொடுக்கும் பருவம் இந்த இளமை பருவம். இது நடக்குமா? இது சாத்தியமாகுமா? என்னால் இது முடியுமா? எதிர்காலம் எப்படி இருக்கும் என்றெல்லாம் பல சந்தேக கேள்விகளை எழுப்பும் பருவம் இந்த இளமை பருவம். நம்பிக்கை குன்றி சோர்வும் விரக்தியும் அழுத்துகின்ற பருவம் இந்த இளமை பருவம். ஆனால் அதே வேளையில் அளப்பரிய ஆற்றலை தன்னகத்தே கொண்டுள்ள பருவம் இந்த இளமை பருவம். இந்த உலகில் வரலாற்றை திருத்தி எழுதியவர்கள், வரலாறாக மாறியவர்கள் பெரும்பாலும் இளைஞர்கள் தான்.
என் கையில் 100 இளைஞர்களை கொடுங்கள், இந்தியாவையே மாற்றி காட்டுகிறேன் என்றார் இளைஞரான விவேகானந்தர். இன்று அதே இளைஞர்கள் தமிழரின் உரிமை பறிக்கப்பட்ட போது அறவழியில் போராடி வெற்றி பெற்று எங்களால் எதையும் சாதிக்க முடியும் என நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். 33 வயது வரை மட்டுமே வாழ்ந்து நமக்கு எல்லா வகையிலும் ஒரு இளைஞன் இப்படித்தான் வாழ வேண்டும் என முன்மாதிரியை காட்டி வரலாற்றையே இரண்டாக பிரித்தவர் நம் ஆண்டவர் இயேசு. ஆனால் இன்று இளைஞர்கள் பல வேளைகளில் தங்கள் ஆற்றலை உணராதவர்களாக சினிமா, போதை போன்ற பல்வேறு மாயைகளில் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கின்றனர். இத்தகைய சூழ்நிலையில் தூய பவுல் ஓர் இளைஞன் எத்தகைய வாழ்வு வாழ வேண்டும் என்று சுட்டிக்காட்டுகிறார். பிறர் தாழ்வாக கருதாத வண்ணம் முன்மாதிரி வாழ்வு வாழவும், விசுவாசத்தில் நிலைத்திருந்து பிறருக்கு அதை கற்பிக்கவும், நம்மை சுற்றி இருப்பவருடன் நல்ல உறவுடன் வாழவும் அழைப்பு விடுக்கிறார். அவரது அழைப்பை ஏற்றவர்களாய் இளைஞர்கள் சான்று வாழ்வு வாழவும், வீட்டிற்கும் நாட்டிற்கும் பயனுள்ளவர்களாய் மாறவும், அதற்கு பெற்றவர்களும் பெரியவர்களும் அவர்களை அரவணைத்து செல்லவும் நற்கருணை நாதரிடம் வரம் வேண்டுவோம்.
ஜெபம். இளைஞராய் வாழ்ந்து எங்களுக்கு வழிகாட்டிய எம் நற்கருணை நாதரே, இளைஞர்களாகிய எங்களுக்கு நீர் தந்துள்ள அளப்பெரிய ஆற்றல்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் தந்துள்ள ஆற்றலை சரியான வழிகளில் பயன்படுத்தாமல் எங்கள் சுய நலன்களுக்காகவும் தேவையற்ற இவ்வுலக மாயைகளில் ஈடுபடவும் செலவழித்ததற்காக இவ்வேளையில் வருந்துகிறோம். உம்மை போன்று எங்கள் சமுதாயத்தில் நடைபெறும் அநீதிகளுக்கு எதிராக போராடவும், சமத்துவ சமூகம் அமைய பாடுபடவும், மாற்றங்களை ஏற்படுத்தும் கருவிகளாக மாறிடவும் தேவையான மனதினையும் ஆற்றலையும் எங்களுக்கு தர வேண்டும் என்று நற்கருணை நாதரே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.
அனைவரும் தொடர்ந்து பவனியில் செல்வோம்.
அனைவரும் நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோம்.
உலகத்தின் பாவங்களை போக்குற மாசற்ற செம்மறியாகிய இயேசுவே, ஆனந்த பக்தி வணக்கத்துடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். திவ்ய பூசை நேரத்திலும் உமது திரு சமூகத்திலே பாவிகளால் சம்பவிக்கும் அனாச்சாரம், தகாத பார்வை, மரியாதை இல்லாத நடத்தை முதலிய சங்கை குறைகளுக்கு பரிகாரமாக சத்ருவர் என்னும் சம்மனசுகள் தேவரீரை வணங்குகிற அத்தியந்த காட்சி பொருந்தின நமஸ்காரங்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதாகாலமும் ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது.
அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 38 முதல் 42 வரை. அவர்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது இயேசு ஓர் ஊரை அடைந்தார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மரியா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரிய அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், அது அவளிடமிருந்து எடுக்கப்பட மாட்டாது என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
படைப்பின் தொடக்கம் முதல் பெண் என்பவள் ஆக்க சக்தியாகவும் இறைவனின் திட்டத்திற்கு சிறந்த கருவியாகவும் செயல்படுவதை நாம் காண்கிறோம். இதற்கு சிறந்த உதாரணம் இன்று நாம் விழா கொண்டாடும் நம் அன்னை மரியாள். ஆம் ஆம் என்ற அவளின் ஒரு வார்த்தை நமக்கு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்றுத் தந்தது. அன்னை மரியாள் பெண் அடிமை சமூகமான யூத சமூகத்தில் பிறந்திருந்தாலும் புரட்சிகரமான பெண்ணாக இறை திருவுளத்திற்காக சமூகத்தையும் தாண்டி சிந்திப்பவளாக மாறி இறைமகனை வளர்த்தெடுத்தாள். இறைமகன் இயேசு கிறிஸ்துவையும் பெண் சீடர்கள் பின்தொடர்ந்து அவருக்கு பணிவிடை புரிவதை காண்கிறோம். ஆனால் பல வேளைகளில் இன்று பெண்கள் மார்த்தாளை போன்று பல்வேறு பணிகளில் பரபரப்பாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த பணிகளும் இறைவனுக்காக செய்யப்படும் பணிகளும் அல்ல. மாறாக குடும்பத்தில் பல தேவையற்ற பிரச்சனைகளுக்கு காரணமாய் இருக்கின்ற தொலைக்காட்சி தொடர்கள் பார்த்தல், அதன் மூலமாக புரணி பேசுதல், மற்றவர் பெயரை கெடுத்தல், கலாச்சார சீரழிவில் பலிகடா ஆகுதல் போன்றவையாக மாறி வருகின்றது. ஆனால் இன்று நம் நற்கருணை ஆண்டவர் தனது சீடர் மரியாவை போல வாழ அழைக்கிறார். இறை வார்த்தையை கேட்பதிலும் அதற்கு ஏற்ப வாழ்வதோடு நம் குடும்பங்களை இறை வழியில் நடத்தி செல்லவும் அன்னை மரியாளை போன்று சிறந்த தாயாக கடவுளின் மகளாக வாழவும் வரம் வேண்டுவோம்.
ஜெபம். நற்கருணை நாதரே, எம் இறைவா, உமது மீட்பு திட்டத்தில் பெண்ணை கருவியாக பயன்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்னை மரியாள் வழி வந்த நாங்கள் தேவையற்ற காரியங்களில் எங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் வீணடிக்காமல் திருவுளத்தின் கருவியாக நாங்கள் வாழவும், எங்கள் குடும்பங்களை திருக்குடும்பமாக மாற்றவும், எங்கள் பிள்ளைகளை வீட்டிற்கு இந்த சமுதாயத்திற்கும் உகந்தவர்களாக வளரவும், அன்பு பணியிலும் அறப்பணியிலும் எங்களை ஈடுபடுத்தி பிறர் குடும்பங்களுக்கு முன்மாதிரியாக பெண்களாக நாங்கள் திகழவும் நற்கருணை நாதரே எங்களுக்கு துணை புரியும். ஆமென்.
நற்கருணை பவனியை தொடர்வோம்.
பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் உகந்த வாழ்க்கைக்கு இறைவன் மனதில் உம்மோடு சேர்ந்தே அவரை பாராட்டுகிறேன். தேவ நற்கருணை மூலமாக உம்மோடு அந்த இன்பமுள்ள ஐக்கியம் அவர்களுக்கு தேவையை மருமக்களை நடத்திய அன்புள்ள தந்தையர் புறக்கணித்து நகைக்கப்படுகிற தன்மானத்துக்கு பரிவாக தேவன் இவருடைய தீவிரமான திருப்பலிகளையும் அவர்கள் உமது கிருபையை பாராட்டுக நன்றியற்ற நோக்கங்களையும் சேவைக்கு ஒப்புக் கொடுக்கிறேன்.
ஏனெனில் நாம் யாவரும் ஓர் உடலின் உறுப்புகளாய் இருக்கிறோம். சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர்கள். பொருட்காரியங்களுக்குள் உங்கள் சினம் தணியட்டும். அலகைக்கு இடம் கொடாதீர்கள். திருடன் இனி திருடாமல் இருக்கட்டும். மாறாக ஏழையும் உழல்வோருக்கும் பகிர்ந்து கொடுக்க தங்களிடம் பொருள் இருக்கும் வகையில் தாங்களே தங்கள் கைகளால் நேர்மையோடு பாடுபட்டு உழைக்கட்டும். தீய பேச்சு எதுவும் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ப நல்வார்த்தைகளையே பேசுங்கள். கடவுள் தூய ஆவியாருக்கு துயரம் அளிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது திணிக்கப்பட்ட சுமையாக அவர் இருக்கிறார். மனக்கசப்பு, வீக்கம், நிறம், கூச்சம், பழிச்சொல் ஆகிய எல்லாவற்றையும், தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்துள்ளது போல் நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன்னை தொடர்ந்தேன். நீ சொல்லும் வார்த்தைகளால் நான் உன்னை அடைவேன். உன் பின்னே வருவோர்க்கு உன்னாசி தருவாய். உன் பாதம் அடைவோர்க்கு நல்வாழ்வு தருவாய்.